எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சுறா புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுறா மீனில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைய இருக்குது. ஃபேட் இந்த ஃபிஷ்ஷில் ரொம்ப கம்மி. அதே மாதிரி ப்ரோட்டீன் சத்து ரொம்ப நிறைய இருக்குது. இதை வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஹெல்திங்க. அதே மாதிரி ஃபீடிங் மதர்ஸ்லாம் வந்து இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா குழந்தைக்கு நிறையவே மில்க் கிடைக்கும். நான் வந்து அரை கிலோ போல் சுறா எடுத்திருக்கேன். இன்றைக்கி மஞ்சள் பொடி உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேங்க. வாஷ் பண்ணிவிட்டு செய்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமன் ஜூஸோட ட்ராப்ஸ் விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டீமரில் பதினஞ்சு நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கணும். ஸ்டீமர் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வச்சிடக்கூடாது. ஃபிஷ்ஷை நல்லா கொதிக்க விடணும் தண்ணியை. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபிஷ் எடுத்து வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறின உடனே இந்த தோலையும் நடுவில் ஒரே ஒரு போன் தான் இருக்கும், முள்ளெல்லாம் இருக்காது, அதையும் எடுத்துடலாம். இதில் ஏன் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா சொராவோட ஸ்கின் வந்து டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வரும். நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே பாய்சனஸ், அதனால் ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா அந்த ஃப்ளஷை நல்லா உதுத்து விட்டு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெயை சேர்த்துக்கிட்டு அதில் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குனா இஞ்சி சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் கடலெண்ணெய் இல்லைனா சன்ஃப்ளவர் ஆயிலில் செய்யுங்க, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இருபது பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது இந்த மாதிரி லாங்காக நறு நறுக்குனதை வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டை தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மூணு நிமிஷம் போல் பூண்டு நல்லா வதங்கி நிறம் மாதிரி வந்தோடனே முந்நூறு கிராம் போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இதுக்கு இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நான் மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. குழம்பு மிளகாய் தூள் தான் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன் ஃப்ளேவருக்காக. இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ப்ராப்பரான சுறா புட்டில் இது சேர்க்க மாட்டாங்க. நான் தான் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். நான் கல்லுப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன் உப்பு கரையிறதுக்கு. இப்போ மசாலா வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சொரா புட்டோட ஃப்ளஷ் இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு கை ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் போல் இது அளவு இருக்கும் பெப்பரை நான் க்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேன். பெப்பர் தூளை விட இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிட்டா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி லிட்டு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சொரா புட்டு ரெடி. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீதி கொஞ்சம் மீன் இருந்ததுங்க, அதில் இருக்க தோல் அண்ட் போனை மட்டும் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். லைட்டாக மிளகா பொடி, உப்பு, லெமன் ஜூஸ் மட்டும் போட்டுட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இந்த ஹெல்த்தியான சுறா புட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video.